Hallelujah, praise Lord. அன்பு வாலிப பிள்ளைகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரி, உங்களுக்கென்றே கர்த்தர் இந்த பிரத்யட்சமாய் இந்த சேனலை நிறுவும்படிக்கு சொல்லி, இதில் வெறும் வாலிப பிள்ளைகளுக்கென்று நான் என்ன செய்தி ஆண்டவர் கொடுக்குறாரோ அதை பேசும்படிக்கு சொன்னார். சரிங்களா? சரி, இப்போ வாலிப பிள்ளைகள் ஒரு மெய்யான ஒரு வழியிலே நீங்கள் நடக்கிறீங்களா? ஒரு மெய் மெய்யான ஒரு ஒளியை தேடி நீங்க போறீங்களா? உங்களிடத்துல மெய் வழி காணப்படுதா? இல்லை ஏதாவது வந்து நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடணும், அஹ் ஏதாவது ஒரு காரியத்துல நீங்கள் மற்றவர்களை காட்டிலும் முந்துக்கு முந்திக் கொள்ளணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தவறான தீட்டான காரியங்கள் உங்களிலே காணப்படுதா? உலக பிரகாரமா அது போல வந்து ஒரு தப்பான வழிகளிலே நடந்து சீக்கிரமாய் ஆஹ் நல்ல டாப் ஃபேமுக்கு நல்லா மற்றவங்களை காட்டிலும் அச்சீவ் பண்ணவங்க உண்டு. ஆனால் அவர்களோட முடிவெல்லாம் பார்க்கும்போது ஒரு பரிதாபமாக இருக்கும். ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அவங்களோட முடிவு. ரொம்ப ஒரு மோசமான ஒரு முடிவாக இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்திலே அவர்கள் தப்பான ஒரு காரியத்தை செய்வது நிமித்தம் அப்படியே தாங்கள் ஏதோ பெருசாக மற்றவர்களை காட்டிலும் வாழ்க்கையில பிரகாசிப்பதை போல இருக்கும். ஆனால் முடிவு அவர்களுக்கு மிகவும் மோசமாக இருக்கும். அன்பு வாலிப பிள்ளைகளை, நீங்கள் அது மாதிரி பண்ணிடக்கூடாது. எப்பொழுதும் எந்த ஒரு ஷார்ட்கட்டையும் நீங்கள் சூஸ் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஒருவேளை உங்கள் கூட இருக்கிற நண்பர்கள் சொல்லலாம், ஏன்பா நீ வேதத்தின்படி இல்லை மெய்யா உத்தமமாக இருந்து நீ இப்படியே தான் இருக்க போறியா, இல்லை இதே போல தான் நீ வந்து ரொம்ப ஒரு ஸ்லோவாக ப்ரோக்ரஸ் பண்ண போறியா லைஃப்லன்ட்டு. அப்படி கிடையாது. உங்களுக்கு ஏற்ற வேலை வரும்போது கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தில் உங்களை உயர்த்தும்படிக்கான திட்டத்திலே தீவிரமாய் செயல்படுவார். இன்னைக்கு உங்களை விட வளர்ந்து இருக்கிறது போல மற்றவர்கள் இருக்கலாம், நீங்க உண்மையான வழியில நடக்கிறதுனால. ஆனா அவர்களை விட எத்தனையோ மடங்கு ஆண்டவர் உங்களை உயர ஸ்தலத்திலே கொண்டு போய் வைப்பார். சரிங்களா? அதனால ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், நீங்க வாழ்க்கையில பரிசுத்தம் நீதியா இருக்கணும். சும்மா வாக்கு தத்தங்களை அறிக்கையிடுறேன், சிலவங்க சொல்லுவாங்க ஐநூறு சோஸ்திர பலி சொல்றேன். சோஸ்திர பலி நீங்க சொல்றதுனால கிருபை தான் பெருகும், அதனால உங்களுக்கு ஜெயம் உண்டாகாது. நீங்க பண்ற ஒரு ஏதாவது உங்க வாழ்க்கையில ஒரு குறைவு இருந்துச்சுன்னா தேவனுடைய கிருபை அதை மூடி போடும். சோஸ்திர பலி சொல்றதுனால நீங்க சோஸ்திர பலி சொல்றதுனால அப்படியே நீங்க அச்சீவ் பண்ணிட முடியாது. சோஸ்திர பலியோடு சேர்த்து உங்க ஜெப வாழ்க்கையோடு சேர்த்து உங்களுக்கு லைஃப்ல உத்தமம் இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும், கண்களில் பரிசுத்தம் இருக்கணும், உங்க சிந்தை இருதயத்துல பரிசுத்தம் இருக்கணும். அந்த அந்த பலன் கிருபையை ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொண்டே இருங்க. அதிகாலையில கேளுங்க, நாள் முழுக்க கேளுங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, ஏசப்பா நான் பரிசுத்தமா வாழணும். ஆவியானவர் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கார்? நம்மளுடைய பலவீனங்கள்ல நம்மளை பரிசுத்தமா காத்துக்கொண்டு அந்த பலவீனத்தை மேற்கொள்ளும்படிக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கார். பரிசுத்த ஆவியை நிறைவு பெற்றுக்கொள்ளுங்க. தேவனோடு சம்பாஷித்து கொண்டு மெய் வழியில நடங்க. உங்களுக்கான உயர்வு தீவிரமாய் வந்து சேரும். God bless you all. Amen.